சிவானி மழையில் நனைஞ்சு வந்திருக்காங்க. அதை பார்த்தோன்னே அவங்க அப்பா பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. எல்லாத்துக்குமே காரணமே நீ தானே, எதுக்காக குழந்தைய இப்படி மழையில் நனைய வச்சு கூட்டிகிட்டு வந்திருக்க, அதுவும் உடம்பு சரியில்லைனா யார் பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்காரு. அதை கேட்ட உடனே சொல்கிறாங்க, இங்கே பாருங்க, ஒரு நிமிஷம் இருங்க, பொண்ணு என்ன சொல்ல வரான்றதை கேளுங்க, அதுக்கப்புறம் நீங்கள் எதுவாக இருந்தாலும் பேசுங்க அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. அப்படி எல்லாருமே பார்க்குறாங்க. இல்லை, நான் வந்துட்டு கூட்டிகிட்டு வந்தேன், மழையில் நனையாம தான் ஆட்டோவில் கூட்டிகிட்டு வந்தேன், அதுக்குள்ளே பாட்டில் கீழே விழுந்ததுனால சிவானியும் வந்து எடுத்தா, அப்படியே கொஞ்சம் நேரம் மழையில் விளையாடிட்டா, நான் எவ்வளவோ சொன்னேன் கேட்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பொன்னி சொல்கிறாங்க. பார்த்தீங்களா, இப்போ தான் இப்போ புரியுதா உங்களுக்கு உண்மை என்னன்ட்டு? ஒரு நிமிஷம் கேட்கணும், பேச விடணும், உங்கள் இஷ்டத்துக்கு நம்ம பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க ஜெயா. அப்படியே அது எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. ஏன் சிவானி நீ இப்படிலாம் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு, ஆமாப்பா நான் தான் பண்ணேன், நான் என்ன பண்ணேன், எனக்கு மழை ரொம்ப பிடிக்கும்ல, அதனால தான் நான் வாட்டர் பாட்டில் அப்படியே தூக்கி வெளியே போட்டேன், வேணும்னே நான் போயிட்டு மழையில் நான் தான்ப்பா நினச்சேன், பொன்னி அத்தையை நீங்கள் யாரும் திட்டாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிவானி சொல்கிறாங்க. சரி பொன்னி நீ உள்ளே போ அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாருமே உள்ளே போகிறாங்க. போனோடனே அடுத்த நாள் பயங்கரமாக ஜுரம் அடிக்குது அப்படியே பொன்னிக்கு. அப்படியே நடுங்குறாங்க, நடுங்கிட்டு அப்படியே படுத்துக்கிட்டே இருக்காங்க. அப்போ பார்க்குறாங்க அப்படியே அங்கேருந்து பார்த்துட்டு கிட்ட வராங்க. ஜெயா கிட்ட வந்துட்டு அப்படியே பொன்னியை தொட்டு பார்க்குறாங்க. ஐயோ என்ன இவ்வளோ காய்ச்சல் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. சரி இப்போ டாக்டருக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டாக்டருக்கு ஃபோன் பண்ணுறாங்க. ஒரு நிமிஷம் நீங்கள் வீட்டுக்கு வந்துட்டு போங்க, இங்கே வந்துட்டு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஆ சரிங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்கிறாங்க. வீட்டுக்கு வராங்க. ஏன்னா டாக்டர்லாம் வீட்டுக்கு வந்திருக்காங்க அப்படின்னு மூர்த்தி கேட்குறாரு. இல்லை பொன்னிக்கு உடம்பு சரியில்லை, அதனால் நான் தான் ஃபோன் பண்ணி வர சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே பயங்கரமாக கோவம் வருது மூர்த்திக்கு. பார்த்தீங்களா இங்கே என்ன நடக்குதுன்னு, அப்பப்பப்பப்பா பொன்னிக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு ஜெயா ஃபோன் பண்ணி டாக்டரை வர வச்சிருக்கா, இதெல்லாம் கேட்கும் போது எப்படி இருக்குது பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே ஆமாம் ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு பவானியோட வீட்டுக்காரன் சொல்லிட்டு இருக்காரு. வாங்க வாங்க உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டரை உள்ளே கூட்டிகிட்டு போகிறாங்க. போயிட்டு செக் பண்ணுறாங்க பொன்னிக்கு. இல்லை பரவாயில்ல கொஞ்சம் தான் ஃபீவர் இருக்குது, இந்த டேப்லெட்லாம் கரெக்டாக கொடுங்க சரியாயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. இங்கே பாருமா கரெக்டாக டேப்லெட்லாம் சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு ஜெயா சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே சந்திரசேகர் சக்தி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஜெயா சந்திரசேகர் கிட்ட கேட்குறாங்க, எதுக்காக டாக்டர்லாம் கூட்டிகிட்டு வந்தீங்க, இது காய்ச்சல் தான், சாதா காய்ச்சல் தான், சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான்லாம் எதுவுமே பண்ணலமா, இது எல்லாமே பண்ணது உங்கள் அத்தை தான், வேறு யாருமே கிடையாது அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே பொண்ணு இன்னும் சந்தோஷப்படுறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு, உங்கள் அத்தைக்கு உன் மேலே எவ்வளோ பாசம்னு பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லாத்தையுமே மூர்த்தி பவானியோட ஹஸ்பண்ட் ரெண்டு பேருமே ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி உஷா கிட்ட சொல்கிறாங்க, இங்கே என்னென்ன நடக்குதுன்னு உனக்கு தெரியுமா, வீடே உல்டாவாக மாறிடுச்சு, ஜெயா எவ்வளோ கோவமாக இருந்தா தெரியுமா அந்த பொன்னி மேலே, ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு தெரியுமா, பொன்னிக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே டாக்டரை கூப்பிட்டு பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லை, பொன்னிக்கு எல்லா சப்போர்ட்டும் இங்கே நடந்துகிட்டு இருக்கு, ஒரு புடவை எடுத்து கொடுக்குறாங்க, எல்லாம் பாசமாக பேசுகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே உஷா சொல்கிறாங்க, ஐயோ சித்தப்பு இதெல்லாம் நடக்குதா, இதெல்லாம் தாங்க முடியாதே, அவளை வீட்டை விட்டு அனுப்பலான்னு பார்த்தா அவள் பர்மனெண்ட்டாக இங்கேயே செட்டில் ஆகிடுவா போல இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் உஷா, ஆமாம், அப்படி தான் நடந்துகிட்ருக்கு அப்படின்னு சொல்கிறாரு மூர்த்தி. இப்போ என்ன பண்ணுறதே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. சந்திரசேகர் ஜெயா கிட்ட கேட்குறாங்க, என்ன ஜெயா டாக்டர்லாம் கூட்டிகிட்டு வந்து பார்த்துருக்க அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்னங்க இருக்குது, உடம்பு சரியில்லை அதனால நான் டாக்டரை வர வச்சேன், இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை பொன்னினாலே உனக்கு பிடிக்காது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அந்த மாதிரி எதுவுமே நான் நினைக்கிறது இல்லை. உடம்பு யாருக்கு உடம்பு சரியில்லைனாலும் கண்டிப்பாக நான் டாக்டரை வர வைப்பேன், இதில் எந்த ஒரு இதுவுமே நான் யோசிக்கிறது இல்லை அப்படின்னு ஜெயா சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஜெயா உன்னை நினச்சா அப்படின்னு சொல்லிட்டு சந்திரசேகர் பயங்கரமாக சந்தோஷப்படுறாரு. இது ஒரு சாதாரண விஷயம், அதுக்கு என்னங்க.